எந்த இடத்துல நீங்க கால் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு சகிப்புத்தன்மை வரணும்.
ಯಾವ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಕಾಲು ಇಡುತ್ತೀರೋ ಅಲ್ಲಿ ಸಹಿಸಿಕೊಳ್ಳುವ ತನ್ಮೆ ಇರಬೇಕು.
ஆண்டவராக கிறிஸ்துவிடத்துல வல்லமை இல்லையா?
ದೇವರ ಬಳಿ ಯಾವ ತರ ಶಕ್ತಿ ಇಲ್ಲವಾ?
அவரிடத்துல பவர் இல்லையா?
ಅವರ ಬಳಿ ಶಕ್ತಿ ಇಲ್ಲವಾ?
அவர் பாவத்துல பிறந்தாரா?
ಅವರೇನು ಪಾಪದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದಾರಾ?
அவர் பரிசுத்தத்துல பிறந்திருக்கிறாரு.
ಆತನ ಪರಿಶುದ್ಧವಾಗಿ ಹುಟ್ಟಿದ್ದಾರೆ.
அவர்கிட்ட பவர் இருக்கிறது, அவர்கிட்ட வல்லமை இருக்கிறது.
ಅವರ ಬಳಿ ಶಕ್ತಿ ಇದೆ, ಅವರ ಬಳಿ ಶಕ್ತಿ ಇದೆ.
ஆனா நயவஞ்சகர்கள் அவரை அடிக்கும் பொழுது அவரை வாரினால அடிச்சு இந்த விழா பக்கத்துல அந்த கறியை பிச்சு எடுக்கிறாங்க.
ಆದರೆ ಅನೇಕ ವಂಚಕರು ಹೊಡೆಯುವಾಗ ಅವರ ವಾರಿಂದ ಹೊಡೆಯಲ್ಪಟ್ಟು ಪಕ್ಕದಿಂದ ಮಾಂಸ ತೆಗಿತಾರೆ, ರಕ್ತವಾಗಿ ಹೊಡೆದುಕೊಂಡು ಬರುತ್ತದೆ.
ரத்தம் அப்படி பீறி கொண்டு வருகிறது. அந்த வலியில தாங்க முடியாம தவிக்கிறார்.
ಅವು ನೋವು ತಾಳಿಕೊಳ್ಳಂತೆ ತತ್ತರಿಸ್ತಾರೆ.
அப்படி முகத்துல காரி துப்புறாங்க, கன்னத்துல அறையிறாங்க.
ಆ ಮುಖದಲ್ಲಿ ಕಾರಿ ಉಗಿತಾರೆ, ಕೆನ್ನೆದಲ್ಲಿ ಹೊಡೆಯುತ್ತಾರೆ.
ஏன் அவர் அமைதியா இருந்தா?
ಏನಕ್ಕೆ ನಿಶಬ್ದವಾಗಿದ್ದರು?
தன் மக்களுக்கு ஒரு விடுதலை வேணும், தன் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்.
ತನ್ನ ಜನರಿಗೊಂದು ಬಿಡುಗಡೆ ಬೇಕು, ನಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೊಂದು ಅರ್ಪಣೆ ನಡೆಯಬೇಕು.
அதுதான் உங்க வாழ்க்கையில சகிப்புத்தன்மை வந்தா நீங்க எந்த இடத்துல ஆசீர்வாதமாக இருப்பீங்க, எந்த இடத்துல ஆசீர்வாதமாக இருப்பீங்க.
ನಿನ್ನ ಜೀವಿತ ಸಹಿಸಿಕೊಳ್ಳುವ ತನ್ಮೆ ಬಂದರೆ ನೀವು ಯಾವ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಆಶೀರ್ವಾದವಾಗಿದ್ದೀರಿ? ಯಾವ